கிருஷ்ணரின் பிசினாரி பக்தை. ஒரு ஊர்ல தமயந்தி அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. தமயந்தி கிருஷ்ணருடைய பக்தையா இருந்தாங்க. எப்பவுமே ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பூஜையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. தினமும் கிருஷ்ணருடைய பேரை அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. தமயந்தி கிட்ட எல்லாமும் இருந்துச்சு. எந்த குறையும் இல்லாத வாழ்க்கைய அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பணத்து மேல ஆசை கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சு. ஒரு ரூபா கூட மத்தவங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. மத்தவங்களுக்கு தானம் செய்யற குணம் அவங்களுக்கு இல்லவே இல்லை. அப்படி அவங்க கஞ்சத்தனம் பண்ணி தான் இவ்வளவு சொத்துக்களை சேர்த்து வச்சிருந்தாங்க. போன வருஷம் என்கிட்ட இருந்தது ரெண்டே ரெண்டு தங்க ஒட்டியானம் மட்டும்தான். ஆனா இந்த வருஷம் நாலு தங்க ஒட்டியானம் இருக்கு. அது மட்டுமா, ரெண்டு வைர வளையலும் வாங்கி வச்சிருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் ஏன் புத்திசாலித்தனம் தான். நான் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சேன். நிறைய நேரம் சாப்பிடாம பணத்தை மிச்சம் பிடிச்சேன். அப்படி மிச்சம் பிடிச்ச பணத்துல தானே இது எல்லாத்தையும் என்னால வாங்க முடிஞ்சுது. அப்பா ஸ்ரீ கிருஷ்ணா எப்பவுமே எனக்கு துணையா இருந்து இதே மாதிரி தங்கம் பணம் எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டே இருப்பா. அப்படி தமயந்தி பீரோ முன்னாடி உக்காந்துக்கிட்டு அவங்களுடைய நகைகள் பணம் எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் தமயந்தியுடைய புருஷனான கோவிந்தன் அந்த அறைக்குள்ள போனாரு.
எப்பவும் பீரோ முன்னாடியே உக்காந்துக்கிட்டு நகைங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க போறியா, இல்லை சமையல் எதுனா செய்வியா? ரொம்ப நேரமாகவே எனக்கு பசிக்குது, பசி தாங்க முடியலை. தயவு செஞ்சு கொஞ்சம் சாப்பாடு செய்.
எப்பவும் உங்களுக்கு சாப்பாடு தானா? ஒருவேளை சாப்பிடாம இருந்தா என்ன ஆயிட போறீங்க? வீட்ல ரெண்டு வாழைப்பழம் இருக்கு, அதை சாப்பிட்டு பசிய தீர்த்துக்கோங்க. ஒரேடியா ராத்திரிக்கு நான் சமைச்சிடுறேன்.
சரியா போச்சு. இப்படி யாருன்னா பண்ணுவாங்களா? ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சமைக்கிற, அதுவும் ஏதோ காக்கா குருவிக்கு வைக்கிற அளவுக்கு சமைக்கிற. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளேயே தட்டில் இருக்கிற சாப்பாடு தீந்துடுது. நான் பசியோட தான் தினமும் தூங்கிக்கிட்டு இருக்கேன். ஒரு வேளை சமைச்சாலும் கொஞ்சம் நல்லா செய்யலாம்ல.
போதும், சும்மா இருங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பார்த்தா சாப்பிடவே பிறந்த மாதிரி இருக்கீங்க. கொஞ்சம் சிக்கனமா இருக்கணுங்க. நமக்குன்னு யார் இருக்காங்க சொல்லுங்க? நமக்கு பசங்க இல்ல, நம்மள பாத்துக்கிறதுக்கு நாளைக்கு யாரும் இல்ல. அப்படின்னா நம்மள நாம தான் பாத்துக்கணும். ஒரு வயசுக்கு அப்புறமா நம்மளால கஷ்டப்பட முடியாதுல்ல. அந்த நேரத்துல நம்மளால என்ன பண்ண முடியும்? அதனாலதான் அந்த வயசுல நமக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாதுன்னு தான் இப்போ நான் சிக்கனமா இருக்கேன். அப்படி தமயந்தி புருஷன்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறமா பீரோ முன்னாடியில இருந்து எழுந்திருச்சு சமையல் அறைக்கு போய் அவங்க சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு கரண்டி சாதத்தை வடிச்சாங்க. அதே மாதிரி ஒரு கரண்டி குழம்பு தான் செஞ்சாங்க. அந்த சாப்பாடு குழம்பு ரெண்டுத்தையுமே புருஷனுக்கு சாப்பிட கொடுத்தாங்க.
பாவம் கோவிந்தன் பசியோட அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா தமயந்தி மட்டும் சாப்பிடாம கொள்ளாம கிருஷ்ணர் முன்னாடி உக்காந்துக்கிட்டு கிருஷ்ணர் பேரை சொல்லிக்கிட்டு பூஜை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பனே krishna, இன்னைக்கு நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நாளுக்கு நாள் நான் பணக்காரியா ஆயிக்கிட்டே இருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் உன்னுடைய கருணை தான். இப்படியே எப்பவுமே என் கூட துணையா இருக்கணும்பா.
எனக்கு தான் சரியாக சாப்பாடு போட மாட்டேங்கிற. உனக்கு தான் கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்குமே. சாமிக்காவது ஏதாவது வச்சு படைக்கலாம்ல. பச்சை தண்ணியை கூட வச்சு பார்த்தது கிடையாது.
அட என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? எனக்கும் கிருஷ்ணனுக்கும் நடுவுல ஒரு நல்ல நட்பு இருக்கு. நான் எப்படிப்பட்டவன்னு என் கிருஷ்ணருக்கு தெரியும். தங்கத்துக்காக தான் பணத்தை சேர்த்து வைக்கிறேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் அவருக்காக எது படைக்கலனாலும் அவரு கோச்சிக்க மாட்டாரு. அப்படி தமயந்தி எப்பவுமே கிருஷ்ணருக்காக எதுவுமே சமைச்சு வச்சு படைக்கவும் மாட்டா. ஒரு பழம் ஒரு இலை அது கூட வைக்க மாட்டா. ஆனா எப்பவுமே கிருஷ்ணர் முன்னாடி உக்காந்துக்கிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். தமயந்தியுடைய குணத்தை மாத்தணும் அப்படின்னு கிருஷ்ணரும் முடிவு பண்ணிட்டாரு. ஒரு நாள் தமயந்தி அவங்க கிட்ட இருக்கிற தங்க நகைகள் எல்லாத்தையுமே உடம்புல போட்டுக்கிட்டு கண்ணாடியில அவங்கள பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் நான் ரொம்ப தான் புத்திசாலி. இல்லனா இவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சு இவ்வளோ தங்க நகைய வாங்கி வச்சிருப்பனா? என்ன மாதிரி புத்திசாலி இந்த ஊர்லயே கிடையாது. அதுக்குள்ள தமயந்தியோட வீட்டு கதவை யாரோ தட்டுனாங்க. எப்போ நான் இந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நிக்கிறேனோ அப்ப வீட்டுக்கு யாராவது வந்துடுறாங்க. அவங்க முன்னாடி இந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு போனா அவங்க கண்ணுப்பட்டு எல்லாம் தொலைஞ்சு போயிடும். முதல்ல இது எல்லாத்தையும் கழட்டி பீரோக்குள்ள வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் போறேன். அப்படி தமயந்தி அந்த நகைகள் எல்லாத்தையுமே கழட்டி பீரோல வச்சுட்டு அங்கிருந்து கதவு திறக்க போனாங்க. கதவு திறந்து பார்த்தா வெளியே அவங்க தம்பி நின்னுக்கிட்டு இருந்தாரு. அவனோட பேரு கோபால். கோபால் பார்க்கவே ரொம்ப கவலையில இருந்தான். என்னடா தம்பி, திடீர்னு இவ்வளவு தூரம் வந்திருக்க? பார்க்க வேற ரொம்ப கவலையா இருக்கிற மாதிரி இருக்கு. என்னடா நடந்துச்சு?
அக்கா, இப்போ நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்க்கா. தயவு செஞ்சு கொஞ்சம் பணம் கொடு. உன்கிட்ட இப்போ பணம் எதுவும் இல்லைன்னா நகை ஏதாவது இருந்தாலும் கொடு. பிரச்சனையிலிருந்து இப்போதைக்கு தப்பிச்சுப்பேன்.
டேய், என்கிட்ட ஏதுடா பணம்? உனக்கு தெரியும்ல, உங்க மாமா எந்த வேலைக்கும் போக மாட்டாரு. வேலைக்கு போறது நான் மட்டும்தான். நானும் இருந்த பணத்தை எல்லாம் ஊர்ல எல்லாருக்குமே வட்டிக்கு விட்டுட்டேனே. வட்டி பணமும் அவங்க இன்னும் கொடுக்கல. அசலும் எனக்கு திரும்பி கொடுக்கவே இல்லை. இன்னும் நகைங்கிறியா? என்கிட்ட ஒண்ணு கூட தங்க நகை இல்லடா. இருக்கிறதெல்லாம் வெறும் கல்லுதான். அப்படி தமயந்தி சொன்னதுனால கோபால் ரொம்பவும் வருத்தத்தோட அங்கிருந்து போயிட்டான். கொஞ்சம் பணம் இருக்குன்னு தெரிஞ்சா போதுமே, இப்படி ஊர்ல இருக்கிற எல்லாரும் உதவி கேட்டு வந்துட வேண்டியதுதானா?
அப்படி தமயந்தி புலம்பிக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்தா. வீட்டுக்குள்ள வந்து பீரோவை திறந்து பார்த்தா நகைங்க இருந்த இடத்துல வெறும் கல்லுங்க தான் இருந்துச்சு. தமயந்தி அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா. அட என்ன இது, ஒரே கல்லா இருக்கு. இப்பதானே இங்க நகை எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு போனேன். ஐயோ, என் நகை எங்க? என் நகைய யார் எடுத்தாங்க? அப்படி தமயந்தி பைத்தியக்காரி மாதிரி வீடு முழுக்க தேடிக்கிட்டு இருந்தா. ஆனா எங்கேயுமே அவளுடைய நகைகள் அவளுக்கு கிடைக்கவே இல்லை. தமயந்தி எங்கெல்லாம் நகைகளை ஒளிச்சு வச்சிருந்தாலோ அங்கெல்லாம் வெறும் கல்லுங்க மட்டும்தான் இருந்துச்சு. தமயந்தி நகைகள் எல்லாம் தொலைஞ்சு போனதுனால சாப்பாடு கூட சாப்பிடாம பாவம் அழுதுகிட்டே எப்பவுமே உக்காந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு வாரமும் முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் தமயந்தியுடைய அப்பா வீட்டுக்கு வந்தாரு. அவரு தமயந்தி கிட்ட,
என்னம்மா ஆச்சு? ரொம்ப கவலையா இருக்க போலையே, என்ன விஷயம்?
ஒன்னும் இல்ல, முதல்ல நீங்க ஏன் வந்தீங்கன்னு சொல்லுங்க.
கொஞ்ச நாளா விளைச்சல் சரியா விளையலம்மா. வீட்டில் சாப்பிட அரிசி கூட இல்லை. அதனால தான் கொஞ்சம் அரிசி இருந்தா கொடுமா. விளைச்சல் விளைஞ்சதுக்கப்புறம் திரும்ப கொடுத்துடுறேன். வேணும்னா ஒரு மூட்டை நெல்லை கூட உனக்கு கொடுக்குறேன்.
இல்லப்பா, எங்க வீட்டுல அரிசி எப்படி இருக்கு சொல்லுங்க. உங்களுக்கு தான் தெரியுமே, உங்க மாப்பிள்ளை எந்த வேலைக்கு போறதில்ல. ஏதாவது வேலை செய்யணும்னா நான் தான் செய்யணும். நான் என்கிட்ட இருந்த பணம் எல்லாத்தையுமே வட்டிக்கு விட்டுருந்தேன். வட்டியும் திரும்ப வரல, அசலும் திரும்ப வரல. நான் உங்களுக்கு எப்படி அரிசி கொடுக்க முடியும் சொல்லுங்க? அப்படி தமயந்தி சொன்னதுனால பாவம் அவருடைய அப்பா ரொம்பவே கவலையோட அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தமயந்திக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சுது. அவ சமைக்கல அப்படின்னு சமையலறைக்குள்ள போனா. ஆனா சமையலறையில சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. காய்கறி, அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு எதுவுமே இல்ல. தமயந்திக்கு எதுவும் புரியவும் இல்ல. இந்த வீட்டுல என்னதான் நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. முந்தா நேத்து வீட்டுல இருந்த நகைகள் எல்லாம் மறைஞ்சு போச்சு. என்னைக்கு பார்த்தா வீட்டுல சமைக்க வச்சிருந்த அரிசி பருப்பை காணோமே. ஐயோ கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அப்படி தமயந்தி ரொம்பவும் கவலையோட உட்காந்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தமயந்தி வீட்டுக்கு ஒரு பெண்மணி வந்தாங்க. அவங்க பார்க்க ரொம்ப ஏழையா தெரிஞ்சாங்க. அம்மா, நான் ரொம்பவும் ஏழைம்மா. தயவு செஞ்சு என்னுடைய நிலைமைய பார்த்து எனக்கு உடுத்திக்க புடவை கொடுங்கம்மா. ஒரே ஒரு புடவை கொடுத்தா கூட பரவாயில்லம்மா. புடவை இல்ல, ஒன்னும் இல்ல. என்கிட்ட ஒன்றும் நல்ல புடவை கிடையாது. எல்லாமே கிழிஞ்சு போன புடவை தான். வேணும்னா சொல்லு, முழுசா கிழிஞ்சு போன புடவைய உனக்கு கொடுக்குறேன். முழுசா கிழிஞ்சு போன புடவைய வச்சுக்கிட்டு நான் என்னம்மா பண்ண போறேன்? எனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லி அந்த பெண் அங்கிருந்து போயிட்டாங்க. அதுக்குள்ள தமயந்தியுடைய புருஷன் கோவிந்தன் வந்து இப்படி சொன்னாரு.
என்னாச்சு? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? புடவை எல்லாத்தையும் எதுக்காக கிழிச்சு வச்சிருக்க? நீ கட்டியிருக்கிற புடவையும் கிழிஞ்சி தான் போயிருக்கு. கொஞ்சம் பாரு.
என்னது, கட்டிக்கிட்டு இருக்கிற புடவை கிழிஞ்சு போயிருக்கா? என் புடவையெல்லாம் கிழிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி தமயந்தி உடனே பீரோவை திறந்து பார்த்தா. பீரோல இருந்த எல்லா புடவையுமே கிழிஞ்சு போயிருந்துச்சு. தமயந்திக்கு என்ன நடக்குது அப்படின்னே புரியல. உடனே தமயந்தி அவங்க வீட்டுல இருக்கிற பூஜை அறைக்கு போய் கிருஷ்ணர் கிட்ட இந்த மாதிரி வேண்டிக்கிட்டாங்க. krishna, என்ன krishna இதெல்லாம்? இந்த வீட்ல என்ன நடக்குது? இருக்கிற எல்லாமே மறைஞ்சு போய்கிட்டு இருக்கு. எனக்கு என்னவோ ஒரு துஷ்ட சக்தியோட வேலையோ அப்படின்னு தோணுது. நான் உன் மேல வச்சிருக்கிற பக்தி உண்மைனா நீ வந்து என்ன காப்பாத்துப்பா அப்படின்னு தமயந்தி வேண்டிக்கிட்ட உடனே அவ முன்னாடி கிருஷ்ணரும் வந்தாரு.
<laughs> கெட்ட சக்தியும் இல்லை, எதுவும் இல்லை. நீங்கள் மனுஷங்கெல்லாம் நீங்கள் செய்கிற தவறை மறைக்க கெட்ட சக்தி மேலே பழி போடுறீங்க. நான் நிறைய உருவத்தில் உன் வீட்டுக்கு வந்தேன். முதல்ல உன் தம்பியோட உருவத்தில் வந்து உதவி கேட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவோட உருவத்தில் வந்து அரிசியை கேட்டேன். ஒரு பெண்ணோட உருவத்தில் வந்து துணிகளை கேட்டேன். ஆனால் நீ உன்னுடைய கஞ்சத்தனத்தால் எனக்கு உதவி செய்யலை. நீ மட்டும் உதவி செஞ்சிருந்தா எல்லாமே உன்கிட்ட அப்படியே இருந்திருக்கும். இது எல்லாம் நீ செய்த தவறு தான். எப்பவுமே நாலு பேருக்கு உதவி செய்கிற குணம் உன்கிட்ட இருக்கணும். அது மட்டும் இல்லைன்னா என்னால் கூட உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது.
அப்படி கிருஷ்ணர் சொன்னதை கேட்டு தமயந்திக்கு அறிவு வந்துச்சு. எனக்கு அறிவு வந்துருச்சு, இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க சாமி அப்படி தமயந்தி வேண்டிக்கிட்டதுனால கிருஷ்ணர் அவங்கள மன்னிச்சு அவங்க கிட்ட இருந்த என்னெல்லாம் எடுத்துக்கிட்டாரோ எல்லாத்தையுமே அவங்களுக்கே திரும்ப கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா கிருஷ்ணர் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அன்னில இருந்து தமயந்தி கஞ்சத்தனம் எல்லாத்தையுமே விட்டுட்டு கிருஷ்ணருக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு தான தர்மம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஊர்ல வீரையா அப்படிங்கிற ஒரு பால் வியாபாரி இருந்தான். வீரையா அவன் கிட்ட இருக்கிற மாடுங்க கொடுக்கற பாலை ஊருக்குள்ள வித்து அது மூலமா கை நிறைய பணத்தை சம்பாதிச்சு அந்த பணத்துலதான் அவன் அவனுடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். வீரையாவோட மாட்டுக்கொட்டால லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு மாடும் இருந்துச்சு. அந்த மாட்டுக்கு ஒரு கண்ணுக்குட்டியும் இருந்துச்சு. அந்த கண்ணுக்குட்டியோட பேரு கங்கா. லக்ஷ்மியும் கங்காவும் ரெண்டு பேருமே ரொம்ப பாசமா இருப்பாங்க. அம்மா, என்னாச்சுமா? கண்ணு மூடி என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
வேற என்ன, கண்ணு மூடி அந்த கிருஷ்ணரை பத்தி தான் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அவரை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தா எனக்கு நேரம் போறதும் தெரியாது. சொல்லப்போனா அந்த நேரம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்படியா? ஸ்ரீ கிருஷ்ணரை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தா அவ்வளவு சந்தோஷமா இருக்குமாமா? அப்படின்னா எனக்கும் அந்த கிருஷ்ணரை பத்தி நினைக்கிறதுக்கு கத்துக்கிடுங்கம்மா. நிச்சயமா நான் கத்து கொடுக்கறேன் கங்கா. ஒரு தடவை கிருஷ்ணரை தியானம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா அதை நீ எப்பவுமே மறக்க முடியாது. அப்படி லக்ஷ்மி மாடும் கங்கா கண்ணுக்குட்டியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டுக்குள்ள இருந்த வீரையா உள்ள இருந்து மாட்டுக்கொட்டா கிட்ட வந்தான்.
வாங்க வாங்க, சீக்கிரமா போகலாம். இப்ப போகலன்னா திரும்பி வர்றதுக்கு ரொம்ப நேரமாகிடும்.
அம்மா, இன்னைக்கு நானும் உன் கூட சேர்ந்து காட்டுக்கு வரேம்மா. எனக்கும் அந்த காட்டை பார்க்கணும் போல ரொம்ப ஆசையா இருக்குமா. வேண்டா கங்கா, நீ அங்க வரக்கூடாது. நீ இன்னும் சின்ன குழந்தை இல்லையா? நாங்க பெரியவங்கன்றதுனால காட்டுக்கு போய் புல் சாப்பிட்டுதான் ஆகணும். உனக்கு தான் சாப்பாடு கொடுக்க நான் இருக்கேனே. நீ என்கிட்ட தானே பால் குடிக்கிற. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக காட்டுக்கு வரணும்?
ஆமா ஆமா, கண்ணுக்குட்டியை பார்த்துக்கலாம் எனக்கு நேரம் இல்லை. உங்களையும் வேற பத்திரமா பார்த்துக்கணும். அவ்வளோ பொறுமை எனக்கு கிடையாது. அதனால பெரிய மாடுங்களை மட்டும்தான் காட்டுக்கு கூட்டிட்டு போவேன்.
அப்படி வீரையா அவன்கிட்ட இருக்கிற மாடுங்க எல்லாத்தையுமே மேய்க்கிறதுக்காக பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போனான். காட்டுல கிடைக்கிற இலைகளையும் புல்லுங்களையும் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வீரையா மரத்தடியில உக்காந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தான். இப்படியே நேரமும் போச்சு.
சாப்பிட்டது போதும், வாங்க வாங்க வீட்டுக்கு போகலாம். மிருகங்கள்லாம் வர்றதுக்கான நேரம் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல இங்க இருக்கிறது அவ்வளோ நல்லதில்ல. வாங்க சீக்கிரமா போகலாம்.
அப்படி வீரையா அந்த மாடுங்களை கூப்பிட்டுக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்தான். அப்படி கொஞ்ச நேரத்துல மாடுங்க எல்லாமே வீட்டுக்கு வந்து சேர்ந்துச்சு. அப்படி மாடுங்க எல்லாமே மாட்டுக்கொட்டாக்குள்ள போயிடுச்சு. அதுக்கப்புறம் வீரையா அவனுடைய வீட்டுக்குள்ள போயிட்டான். அம்மா, காடு எப்படிமா இருந்துச்சு? நல்லா விளையாடிட்டு வந்தீங்களா? <laughs> விளையாடிட்டு வர்றதுக்கு நான் என்ன சின்ன குழந்தையா? நாங்க எல்லாரும் எங்களுடைய பசியை தீர்த்துக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த காட்டுக்கு போவோம். நீ நினைச்ச மாதிரி நாங்க விளையாடுறதுக்கு போறது இல்ல. இல்ல இல்ல, காடு ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவ்வளோ அழகான இடத்துக்கு போனா எப்படி எல்லாரும் விளையாடாம சும்மா இருப்பீங்க? நீங்க எல்லாரும் நிச்சயமா அங்க விளையாடுறீங்க தான். அப்படி லக்ஷ்மியும் கங்காவும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வீரையாவோட மனைவியான கௌரி அந்த மாட்டுக்கொட்டா கிட்ட வந்தா. என்ன லக்ஷ்மி, நீயும் உன் பொண்ணும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க போல. என்ன பேசுறீங்கன்னு கொஞ்சம் என்கிட்டயும் சொல்லலாம் இல்லையா? நானும் அதை கேப்பனே.
பாருங்க கௌரி அம்மா, கங்கா என்ன சொல்றா தெரியுமா? நாங்க தினமும் காட்டுக்கு போய் விளையாடிட்டே இருக்கோமாமா. அதனால அவளும் காட்டுக்கு வந்து எங்க கூட விளையாடுறாளாமா. பாருங்க என்ன சொல்றான்னு. <laughs> என்ன கங்கா, இவங்களுக்கு விளையாட இங்க எங்கேயுமே வேற இடம் இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அவங்க விளையாடுறதுக்கு காடு வரைக்கும் போகணுமா என்ன? பாவம், அவங்க எல்லாரும் அவங்க பசியை தீர்த்துக்கிறதுக்காக தான் காட்டுக்கே போறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நானும் ஒரு தடவை அவங்க கூட சேர்ந்து காட்டுக்கு போனாதான் நம்புவேன். தப்பு கங்கா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீ இன்னும் சின்ன குழந்தை. காட்டுல பூதங்கள் இருக்கும். அந்த பூதங்கள் மட்டும் உன்னை பார்த்துச்சுன்னு வச்சுக்கோ, அதுங்களுக்கு ரொம்பவே கோவம் வந்துடும். அப்படி கௌரி கங்கா கிட்ட சொன்னா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கங்கா போய் அங்க இருக்கிற மத்த கண்ணுக்குட்டிங்களோட சேர்ந்து சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. என்ன கௌரி அம்மா, காட்டுல உண்மையிலேயே பூதங்கள் இருக்கா? கங்கா கிட்ட நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதானா? அட, பூதமும் இல்ல ஒன்னும் இல்ல. காட்டுல கொடூரமான மிருகங்கள் தான் இருக்கும். அதை விட்டு பேய் பிசாசெல்லாம் இருக்காது. ஆனாலும் கங்கா கிட்ட நான் ஏன் அப்படி சொன்னேன் தெரியுமா? காட்டுல பூதம் இருக்குன்னு சொன்னாலாவது பயந்து போய் காட்டுக்கு வரேன் அப்படின்னு அவ அடம் பிடிக்க மாட்டா இல்லையா? ஓஹோ, அப்படியா? நீ பண்ணது நல்லதுதான் கௌரிமா. அப்படி லக்ஷ்மியும் கௌரியும் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் கங்கா மத்த கண்ணுக்குட்டிகளோட சேர்ந்து விளையாடிக்கிட்டே இருந்தா. அப்படி அந்த நாளுமே முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில கங்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வீரைய சித்தப்பா எங்க அம்மாவையும் அப்படியே இங்க இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு காட்டுக்கு போயிடுவாருல்ல, எனக்கும் கூட இன்னைக்கு காட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்னு தோணுது. பேசாம நான் ஒண்ணு பண்றேன், வீரைய சித்தப்பாவுக்கும் அப்படியே மத்த மாடுங்களுக்கும் தெரியாம நான் அவங்க பின்னாடியே போயிடுறேன். எப்படியாவது காட்டுக்கு போய் அங்க இருக்கிற மரம் செடி கொடி எல்லாத்தையும் பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். அப்படி கங்கா யாருக்குமே தெரியாம மத்த மாடுங்க பின்னாடியே போய் காட்டுக்கு போய் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. அப்படி கொஞ்ச நேரத்துல வீரையா அவன்கிட்ட இருக்கிற எல்லா மாடுங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு அவன் காட்டுக்கு போனான். அப்போ அவங்க பின்னாடியே அவங்களுக்கு தெரியாம கங்காவும் வந்துகிட்டே இருந்துச்சு. கங்கா அவங்க பின்னாடியே வர விஷயம் வீரையாவுக்கோ இல்ல லக்ஷ்மிக்கோ இல்ல மத்தவங்களுக்கோ தெரியாது. அப்படி கொஞ்ச நேரத்துல எல்லா மாடுங்களும் காட்டுக்கு போய் சேர்ந்துச்சுங்க. அங்க புல்ல மேய ஆரம்பிச்சுதுங்க. அவங்க பின்னாடியே வந்த கங்காவும் காட்டுக்கு வந்துருச்சு. ஆனா வழியே விட்டுருச்சு. அட, நான் எங்க இருக்கேன்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே அம்மா அப்புறம் மத்தவங்க அப்புறம் வீரைய சித்தப்பா எல்லாரும் என் முன்னாடியே போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ யாரையும் காணுமே. எல்லாரும் வழி மாறிட்டாங்களா? இல்ல இல்ல, நான் தான் வழி மாறிட்டேன் போல. அப்படி கங்கா வழி மாறினதுனால என்ன பண்றதுன்னு புரியாம தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல பயமும் வந்து கங்கா கத்தவும் ஆரம்பிச்சுது. அந்த சத்தம் லக்ஷ்மி மாடு காதுல விழுந்துச்சு.
அட, இது கங்காவோட குரல் மாதிரி இருக்கு. கங்காவோட குரல் இங்க எப்படி கேக்குது? அவ இங்க எப்படி வர முடியும்? வந்திருக்க வாய்ப்பில்ல. ஆனா எதுக்கும் நல்லது, சத்தம் வர இடத்துல நான் கொஞ்சம் போய் பாக்குறேன். அப்படியே லக்ஷ்மி மாடு அந்த சத்தம் வர பக்கத்துல போய்கிட்டே இருந்துச்சு. ஆனா லக்ஷ்மி அப்படி போய்கிட்டு இருக்கிறத வீரையா கவனிச்சிட்டான்.
என்ன லக்ஷ்மி, உனக்கு என்ன பைத்தியமா? கூட்டமெல்லாம் இங்க இருக்கும்போது நீ மட்டும் தனியா எங்க போற? அதுவும் இந்த வழியில போற? இங்க தானே எல்லா மிருகங்களும் இருக்கு.
எனக்கு எல்லாம் தெரியும் வீரையா, ஆனா கங்காவோட குரல் கேட்டுக்கிட்டு இருக்கு, அதனாலதான் நான் அங்க போறேன். அப்படி வீரையாவும் லக்ஷ்மி மாடும் கங்காவோட குரல் கேக்குற பக்கமா போய்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது கங்காவோட குரல் அந்த காட்டுல இருக்கிற ஒரு புலியோட காதுலயும் விழுந்துச்சு.
ஏதோ மாடு கத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எனக்கு விருந்து சாப்பாடு கிடைக்கும் போல இருக்கு. முதல்ல சத்தம் எங்கிருந்து வருதோ அங்க போய் நான் பார்க்கறேன்.
அப்படி சொல்லி அந்த புலியும் அந்த குரல் வர பக்கமா போய்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச தூரத்துல கங்காவும் மாட்டிக்கிச்சு. கங்காவும் அங்க வந்து புலிய பார்த்து ரொம்பவே பயந்துருச்சு. புலி ஒவ்வொரு அடியும் முன்னாடி எடுத்து வச்சு வரும்போது பாவம் கங்கா பயந்து போய் நாலடி பின்னாடி எடுத்து வச்சு போய்கிட்டே இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து வீரையாவும் லக்ஷ்மியும் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. புலிய பார்த்து வீரையா ஓடியே போயிட்டான். இன்னொரு பக்கம் அந்த புலி கங்காவை சாப்பிட பக்கத்துல வந்துச்சு.
எத்தனையோ நாளா கண்ணுக்குட்டியை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். அந்த கடவுளுக்கு இன்னைக்கு தான் என் மேல கருணை வந்திருக்கு. அதான் நீயா வந்து மாட்டிக்கிட்ட.
வேண்டாம், என்னை விட்டுடு, என்னை எதுவும் பண்ணாத. அப்படி கங்கா எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் கூட புலி அதையெல்லாம் கேட்காம கங்காவை சாப்பிடுறதுக்காக போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள அவங்களுக்கு குறுக்க லக்ஷ்மி வந்துருச்சு. தயவு செஞ்சு என்னோட பொண்ணு விட்டுடு, வேணும்னா என்ன சாப்பிட்டுக்கோ, என் பொண்ணுக்கு இன்னும் வாழ்க்கை ரொம்ப பெருசு இருக்கு. அப்படி லக்ஷ்மி மாடு கேட்டுக்கிட்டதுனால புலி லக்ஷ்மியை சாப்பிடுறதுக்கு சரின்னு ஒத்துக்குச்சு. அப்படி புலி லக்ஷ்மிய சாப்பிடுறதுக்காக போச்சு. சாமி சாமி krishna, தயவு செஞ்சு எங்களை வந்து காப்பாத்து. இந்த புலி எங்க அம்மாவை சாப்பிட போகுது. அம்மாவை சாப்பிட்டு முடிச்சதும் என்னை விட்டுடும் அப்படிங்கிற நம்பிக்கை என்ன இருக்கு? தயவு செஞ்சு எங்களை வந்து காப்பாத்து. அப்படி கங்கா வேண்டிக்கிட்ட உடனே ஸ்ரீ கிருஷ்ணரும் அங்க வந்துட்டாரு.
இங்க பாரு புலி, நில்லு. என்னுடைய பக்தையான இந்த மாட்டை நீ சாப்பிடக்கூடாது. உடனே இங்கிருந்து போயிடு.
அப்படி கிருஷ்ணர் சொன்னதை கேட்டு புலி அங்கிருந்து பின்னாடி போயிடுச்சு. சாமி krishna, நேரத்துக்கு சரியா வந்து என்னையும் என் பொண்ணையும் காப்பாத்தினதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
லக்ஷ்மி, நீ நல்ல பக்தை மட்டும் கிடையாது, நல்ல தாயும் கூட. உன்ன மாதிரி பக்தைய காப்பாத்துறதுக்கு நான் நிச்சயமா வருவேன்.
அப்படி ஸ்ரீ கிருஷ்ணர் லக்ஷ்மி மாட்டையும் கங்கா கண்ணுக்குட்டியையும் வாழ்த்திட்டு அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அப்படி கங்காவும் லக்ஷ்மியும் சந்தோஷமா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க.